பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதையொரு பார் திருமேனி ஒன்றல்லன். பேதை ஒரு பார் திருமேனி ஒன்றல்லன். வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும். வேத முதல் விண்ணோரு மண்ணும் துதித்தாலும். ஓத உலவ ஒரு தோழன் தொண்டருளல். ஓத உலவ ஒரு தோழன் தொண்டருளன். கோதில் குலத்தரன்றன் கோயிற்பிணா பிள்ளைகள். கோதில் குலத்தரன்றன் கோயிற் பிணா பிள்ளைகள். ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றாரையலார். ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார். ஏதவனை பாடும் பரிசலோரெம்பாவாய். ஏதவனை பாடும் பரிசலோரெம்பாவாய். ஆய் ஆய் ஆய்.